இந்த குடும்பத்துக்கே வந்து உண்மையிலேயே ஆலமரம் மாதிரி வந்து ராமமூர்த்தி அவர்கள் ஒரு நிறைய கருணையாகவும் இருப்பார். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து கரெக்டான அட்வைஸ் எல்லாம் கொடுப்பாருன்னு பல நல்ல விஷயங்களும் வந்து பண்ணியிருக்காரு. சில சில விஷயங்கள் அவர்கிட்ட ஃப்ளாஸாக இருந்தது வந்து முதல் முதல்ல இந்த கதையுடைய ஆரம்ப புள்ளியாக அவர் வந்து தன்னுடைய மகனான கோபியை வந்து கட்டாய கல்யாணம் பாக்கியாவை பண்ண வச்சது தான் ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. அதுக்கு பிறகு முடிஞ்ச வரைக்குமே வந்து அவர் வந்து தன்னுடைய மனைவிக்காகவும் மருமகளுக்காகவும் மகன்களுக்காகவும் மகனுக்காகவும் பேரன்களுக்காகவும் எவ்வளவோ மாற்றி மாற்றி சில விஷயங்கள்லாம் வந்து செஞ்சுருக்காரு. அவருடைய நடிப்புமே வந்து பயங்கரமாக இருந்துச்சு. அந்த இந்த கதாபாத்திரமாக நடித்த ரோசரி அவர்களுடைய நடிப்புமே பயங்கரமாக இருந்ததுனால தான் வந்து எல்லாத்துக்கும் பிடிச்சி போச்சு. இப்போ அந்த கதாபாத்திரம் முடிஞ்சாச்சு. இதுக்கப்புறம் கதையை அடுத்து எப்படி எடுத்து இப்போ போக போகிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு வாரம் முழுக்க அவருடைய இறப்பு இறப்பு காட்சிகள், அதுக்கப்புறம் வந்து இறுதி காரியங்கள்லாம் வச்சு முடிச்சாச்சு. இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அந்த குடும்பம் எப்படி அதிலிருந்து மீண்டு வரத்துக்கு ட்ரை பண்ணுறாங்க. இப்போ ஜெனியை கூட்டு போகலான்னு பார்த்தா ஜெனி வரமாட்டேன்ட்டாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இப்போ நாளைக்கு ஈஸ்வரி வந்து நான் பொட்டு வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது, ஏன் பொட்டு வச்சுக்கூடாது, நீங்கள் பொட்டு வச்சுக்கோங்க, அதுதான் மாமாவுக்கு பிடிக்கும், மாமா இல்லைன்னா கண்டிப்பாக வருத்தப்படுவார், நீங்கள் வந்து பொட்டை வைங்க அப்படின்னு பொட்டை வைக்கிறதுலேருந்து ஒவ்வொரு விஷயமா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சகஜமாக்குறதுக்கு வந்து பாக்கியா ட்ரை பண்ணுறது. இதுக்கு நடுவில் பாக்கியாவுடைய தொழிலுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ட்ரை இவங்களும் அமிர்தா வரணும்னு நினைக்கிறது. ஏன்னா இப்போ அமிர்தா கிளம்பி வேறு வீட்டில் போயிருந்தாங்க, தனியாக ஹோட்டல் ரூமில் இருந்தாங்க. இப்போ எழிலும் அமிர்தாவும் கெ கிளம்புறாங்களா இல்லையா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. ஏன் அப்படின்னா வந்து ஜெனி கிள அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு நல்ல ரீசன் இருந்தும் கூட கை குழந்தைய வச்சிருக்க, ப்ளஸ் கூடவே வந்து இந்த வீட்டெல்லாம் உடஞ்சி போய் உட்காந்துருக்காங்க, நீ வயிற்றில் வந்து குழந்தைய வச்சிருக்கேன்னு சொல்லும்பொழுது கூட அவங்க வந்து நான் வரமாட்டேன் அப்படின்ட்டாங்க. அது வந்து இப்போ அதீத பாசம் அப்படின்னு இங்கே தான் இருந்தே தீருவேன் அப்படின்ட்டு. அதே மாதிரி இப்போ எதிர்பார்ப்புகள் வந்து இப்போ எழில் மேலையும் வரும், நீ இந்த சமயத்தை எங்களை விட்டு போனால் நல்லாவாடா இருக்கும்ன்ட்டு. அப்போ அவங்களும் இருக்கலாம்னு முடிவு பண்ணுறாங்களா என்ன ஏதுங்கிறதெல்லாம் ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் கோபி இவங்க எல்லாத்தையும் பழி வாங்கணும்னு முடிவு பண்ணுறது. ஏன்னா இப்போ அஸ்தி கரைக்கிறதுக்கு இவரை தனியாக அஸ்தி கரைக்க வச்சுட்டாங்க, கொல்லி வைக்கிறத வந்து பாக்கியாவை பண்ண வச்சுட்டாங்கன்னு இவருக்கு இருக்க ஆத்திரத்தெல்லாம் சேர்த்து வச்சு அவங்க வந்து சரி ஓகே இது எல்லாத்துக்கும் நான் ஆப்பு வைக்கிறேன்டான்னு கோபி வந்து என்னென்ன விஷயங்கள் செய்ய போகிறாரு, மொத்தமாக அந்த குடும்பத்தில் யார் யாரெல்லாம் வந்து பழி வாங்கணும்னு நினைக்க போகிறாரு. ஒன்லி பாக்கியா மட்டுமே, ஏன்னா மிச்சவங்கெல்லாம் என்னுடைய சொந்த ரத்தம், பாக்கியா மட்டும் தான் என் ரத்தம் கிடையாது, எனக்கு எங்கள் அப்பா கட்டி வச்சது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஒவ்வொரு விஷயமா பிளான் பண்ணி அந்த ஹோட்டல்லேருந்து அவங்கள வந்து வெளில துரத்துறதுக்கு ட்ரை பண்ணுறது, பாக்கியாவிட்ட வந்து டே நேரடியாக சவால் விடுறது, ராதிகாவையும் தூண்டி விட்டு ராதிகாவும் உங்களை என்னமோ நினச்சேன் பாக்கியா, ஆனால் இப்படி இருப்பீங்க நாங்கள் எதிர்பார்க்கல அப்படின்னு ஒரு டைலாக் ஒரு நூறு தடவை சொல்லியிருப்பாங்களா ராதிகா, அந்த டைலாக் அவங்க சொல்கிறது. இது எல்லா வில்லத்தனங்களுக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் இடையில இப்போ வந்து பாக்கியாவுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும் அப்படின்னு வந்து இப்போ ஈஸ்வரி இன்னொரு முடிவு பண்ணுறது. அதுக்கு வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் சீக்வன்ஸ் காமிச்சு மாமா அந்த மாதிரி ஒரு தடவை சொன்னார் தெரியுமா, அதனால வந்து உனக்கும் பழனிசாமிக்கும் கல்யாணம்னு ஒரு ட்ராக்கை கொண்டு வந்து அந்த ட்ராக்கால் வந்து கோபி வந்து ஷாக் ஆகி அதெல்லாம் முடியவே முடியாதுங்க, நீ யாரா முடியவே முடியாதுங்கிறதுக்கு போட அந்த பக்கம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவரை பிடிச்சி தள்ளி விட்டு இந்த பக்கம் வந்து அதுக்கான ஒரு கல்யாண ஏற்பாடுகள் பண்ணுறது அப்படின்னு பல ட்விஸ்ட்டுகள் அடுத்தடுத்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கதை இன்னொரு ஆறு மாதத்துக்கு மேலே போகுங்கிறாங்க. ஸோ இதில் என்னென்ன ட்விஸ்டெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, கதை எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.